ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நான் உங்களுக்கு வந்து ஒரு thanks சொல்லணும். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இது வரையும் சிக்ஸ்டி டூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. நான் போடுற வீடியோஸில் ஏதாவது ஒன்று பிடிச்சாதான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க கண்டிப்பாக. எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு கண்டிப்பாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் இப்போ தான் இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இவ்வளோ நாள் அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, என்கிட்ட கொஞ்சமாக மட்டன் இருக்குது. அந்த மட்டன் வச்சு நான் என்னோடய ஸ்டைல் பண்ண போகிறேன். அதில் என்ன என்ன அப்படின்னா, நான் பண்ணுற ஒரு மசாலா தான் அந்த பிரியாணியில் வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்க போகுது. சரி வாங்க பார்க்கலாம். நான் போடுற அந்த சின்ன மசாலா மட்டும்தான் பிரியாணியில் நல்லா வாசனையை கொடுக்க போகுது. அது வந்து எப்படி இருக்கும், நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். இல்லை உங்கள் வே ஆஃப் ஸ்டைல் வந்து பிரியாணி நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னாலும் நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்ன மசாலா இதுதாங்க. இதில் மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன், இந்த அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன், இந்த அளவுக்கு கிராம்பு எடுத்திருக்கேன். கிராம்பு ஒரு பத்து இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் கவுண்ட்டு. இந்த அளவுக்கு பட்டையும் எடுத்திருக்கேன், இந்த அளவுக்கு வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்காதீங்க, நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இன்னொன்று, இது நல்லா அரைப்படை அப்படின்னா நீங்கள் கல் உப்பு இருக்குல்ல, அதை இது கூட நாலு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கூட இது நீங்கள் அடிக்கலாம், கொர கொரன்னு அடிச்சுக்கோங்க. அப்புறமேட்டுக்கு பிரியாணியில் எப்போ சேர்க்குறேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள், நான் வந்து இதை கொர கொரன்னு அரைக்கணும்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டேன். இப்போ இதே ஜாரில் நான் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொரியண்டர் கொஞ்சம் வச்சுருக்கேன், மின்ட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதையும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. வாங்க அரைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மசாலா கூடவே தான் நான் இதையும் போட்டு அரைக்க போகிறேன். இந்த மாதிரி தான் வந்து மசாலா வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த கிளாஸில் ரெண்டரை டம்ளர் நான் ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான். சும்மா ஒரு ரெண்டு மூணு டைம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் இல்லாட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சா போதும் இந்த ரைஸு. அப்படி தான் நான் பண்ணேன். நான் வந்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன் முன்னாடியே. இப்போ பாருங்கள், இதில் நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டுக்கிறேன்.
அடுத்து வந்து இந்த மட்டன் சாஃப்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இந்த ஸ்பூனில் வந்து இவ்வளோ தயிர் சேர்த்துக்கிறேன். நம்ம அப்புறம் பிரியாணிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். அப்புறம் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா இந்த மசாலா, இதை இது கூட தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டேன். இந்த வந்து நான் இப்போ லிட்டு போட்டு செவன் விசில் வந்து விட போகிறேன். நான் ஏழு விசில் விட்டதுக்கப்புறம் மட்டன் வந்து நல்லா பூ மாதிரி வெந்திருக்கும். அப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஏழு விசில் விட போகிறேன். இப்போது நான் வந்து ஒரு பெரிய ஆனியன், அப்புறம் ரெண்டு சின்ன தக்காளி எடுத்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், ஆஃப் லெமன் எடுத்துருக்கேன். இந்த நாலு முட்டையும் நான் பாயில் பண்ண போகிறேன். அதில் பாருங்கள், கொஞ்சம் கொரியண்டரும் கொஞ்சம் மின்ட்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து பிரியாணியில் சேர்க்கறதுக்காக லாஸ்ட்டாக. வாங்க, குக்கர் வந்து சூடாயிடுச்சு. நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கீ எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி கீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தா வந்து பிரியாணி அடி பிடிக்காது. எனக்குமே இப்போ வந்து நான் சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. அப்புறம் ஆயில் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலி ஆயில் வந்து நான் அந்த இதில் டப்பாவில் ஊற்றி வைக்கல, அதனால் நான் அப்படியே கேன்லேருந்து சாதிக்கிறேன். அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அப்புறம் அந்த பே லீஃப் இருக்குல்ல அது போட்டுக்கிறேன். பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம்ல அது. அவ்வளோதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த மராட்டி முக்கு, ஸ்டார் அனிஸ் இதெல்லாம் நான் போடல, இவ்வளோ தான் நான் போட்டேன். அப்புறம் வந்துட்டு இதில் ப்ளஸ் இன்னொன்று, நம்ம எந்த அளவுக்கு வந்து ஆனியன் வந்து வதக்குறோமோ பிரியாணியில் அதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் பிரியாணியில். ஆக்சுவலி நான் எனக்கு காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதில் இன்னும் நான் வந்து சில்லி பவுடர் போடுவேன், கரம் மசாலா போடுவேன் இல்லையா, அதனால் இதுவே போதும்னு சொல்லிட்டு ரெண்டு மிளகா தான் எடுத்துக்கிட்டேன். அதுலேயும் நம்ம அரைக்கும் போது பச்சை மிளகாலாம் அரைச்சோம் இல்லையா. அடுத்து வந்து நான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி நல்லா பழமாக இருந்துச்சு, அதனால் இது கொஞ்சம் புளிக்கும், ரொம்பவே புளிக்கும் அப்படின்றதுனால நான் லெமன் கூட சேர்க்கல. அடுத்து பாருங்கள், கொரியாண்டரும் மின்ட்டும் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு நான் முன்னாடி வந்து மட்டன் வந்து குக்கரில் வைக்கும்போது புளிப்பாக இருந்துச்சு அந்த தயிர், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்தேன் இல்லையா. அதுக்கப்புறம் நான் தயிர் ஆட் பண்ணல, அந்த ஒரு ஸ்பூனே போதும்னு விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து வேக வச்ச மட்டன் எடுத்துக்கிட்டேன். வேக வச்ச மட்டன் போட்டதுக்கப்புறமா நல்லா கிளறி விடணும்.
ம். இப்படி நல்லா கிளறி விட்டால் நல்லா அந்த மசாலாலாம் அந்த மட்டனில் போய் நல்லா சுதறணும். அதுக்கப்புறம் வந்து அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி வந்து எனக்கு ரெண்டரை டம்ளர் கிடச்சிச்சு. நான் அளந்து தான் வச்சுருந்தேன் அந்த பாத்திரத்தில். ரெண்டரை டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது இல்லாமல் திரும்ப ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணணும். அதே குக்கர்லேருந்தே நான் எடுத்துக்கிட்டேன் திரும்ப ஒன்றரை டம்ளர். மொத்தமாக வந்து நான் ரெண்டரை கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தேன். மொத்தமாக இதுக்கு நான் நாலு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இதுவே போதுமானது. இன்னொன்று, நம்ம வந்து குக்கர் வந்து சாப்பாடு நல்லா கிளறி விட்டுட்டு அரிசி போட்ட உடனே கிளறிட்டு உடனே மூடக்கூடாது. அடுத்து பாருங்கள், நான் வந்து சக்தி கரம் மசாலா இருக்குல்ல, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எனக்கு அளவு தெரியும் அப்படின்றதுனால நான் வந்து எனக்கு தேவையானதை நான் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ரைஸ் நம்ம ரைஸ் போடும்போது ரைஸ்லேருந்து தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா இதுக்கு கரெக்டான தண்ணி வச்சா தான், இல்லாட்டி சாதம் வந்து கொலண்டுரும். நான் பாருங்கள், சாப்பாடு அரிசி போட்டோடனே நல்லா கிளறிட்டு மேலே வந்து குக்கர் மூடியை மட்டும் தான் வைக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் வந்து இப்படி குக் ஆகணும். நல்லா சாதம் கிளறிட்டு, ஏன்னா மசாலாலாம் அப்போ தான் அந்த அரிசி கூட வந்து சேரும். இதுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் குக்கர் மூடினேன். மூடிட்டு ஒரு விசில் தான் விட்டேன். சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு அழகான்ட்டு. நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். சாப்பாடு ஒன்று கூட ஒன்று ஒட்டவே இல்லை, நல்லாவே உதிரியாக வந்துருந்துச்சு. அது மாதிரி சாப்பாடு அடிப்பிடிக்கவும் இல்லை கொஞ்சம் கூட. ஆக்சுவலி இப்போல்லாம் எனக்கு ஓரளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வர ஆரம்பிச்சிச்சு பிரியாணி. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த ஸ்டைலில், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து காரமாக இருக்குன்றதுனால பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து உங்களுக்கு பருப்பு சாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது கூட கொஞ்சம் கேரட் துருகி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து பசங்களுக்கு வந்து பருப்பு சாதம் பண்ணிட்டேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிப்பேன் ஊட்டும் போது அவங்களுக்கு. ஸோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து கலிஃபோர்னியாவில் இருக்கும்போது பிரியாணி செஞ்சுருக்கேன். அப்போல்லாம் வந்து சாப்பாடு வந்து இந்த மாதிரி தான் வரணும்னு நினச்சி பண்ணுவேன். ஆனால் அப்போல்லாம் வந்து சொதப்பிட்டு சாதமே கொழ கொழன்னு இருக்கும். என்னடா அப்படி சொதப்பிட்டோமேன்ட்டு. அப்புறம் வந்து நமக்கு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அனுபவமே சிறந்த ஆசான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் செஞ்சு செஞ்சு எனக்கு பர்ஃபெக்டாக வர வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு எப்படி இருக்கு பாருங்க. சீரியஸாகவே நல்லா பசியில் இருந்தேங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே லேட்டாக தான் சாப்பிட்டோம். இப்போ நல்லா சாப்பிட்டோம்.
வாங்க, ஹஸ்பண்ட் வந்து இந்தியன் மார்க்கெட் ப்ளஸ் வால்மார்ட் போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். நல்லா இருந்துச்சுங்க பிரியாணி, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிட்டோம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து லேட்டாக சாப்பிட்டதுனால லஞ்ச் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது பிரியாணி. ஆனால் இது வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் எவ்வளோன்னு ரேட் பார்க்கலாம் வாங்க. இந்த ட்ரம்ஸ்டிக், மூணு ட்ரம்ஸ்டிக் உங்களுக்கு தெரியுதா? இதில் பாருங்க, மூணு ட்ரம்ஸ்டிக்கு. இது வந்து ஃபோர் டாலருங்க. இந்த மூணு ட்ரம்ஸ்டிக் ஃபோர் டாலர். அடுத்து ஓக்ரா. ஓக்ரானா வெண்டைக்காங்க. இந்த வெண்டைக்காய் வந்து த்ரீ டாலர். இந்த ரெண்டு லெமன் ஒரு டாலர். பட் சில டைம் வந்து வால்மார்ட்க்கும் இந்தியன் மார்க்கெட்டுக்கும் கொஞ்சம் வந்து ரேட் டிஃப்ரென்சஸ் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி சென்ட் இருக்கலாம், ஒரு டாலர் இருக்கலாம், அது மாதிரி ரேட் டிஃப்ரெண்ட் இருக்கும் சில டைம். அடுத்து வந்து ஜிஞ்சர். ஜிஞ்சர் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்க. ஆனால் எப்போவுமே இஞ்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், கறி லீவ்ஸ். அந்த ஜிஞ்சர் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவா, கறி லீவ் பாருங்கள். இவ்வளோ கறி லீவ்ஸும் two forty nine, two dollar forty nine cent. இதே கறி லீவ்ஸை நாலு ஸ்டெம்ப்பு தான் இருக்கும். இது நான் வந்து நாலு ஸ்டெம்ப்பு இல்லாட்டி மூணு ஸ்டெம்ப் தான் இருக்கும். கலிஃபோர்னியாவில் இருக்கும்போதெல்லாம் ஒரு டாலர் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலிஃபோர்னியாவில் அந்த கறி லீவ்ஸை ஃபார்ட்டி நைன் சென்ட்டுக்கு வாங்கின ஞாபகம் இருக்குது. அப்புறம் செவன்ட்டி நைன் ஆச்சு, அப்புறம் ஒன் டாலர் ஆச்சு. Sometimes one dollar ten cent அந்த மாதிரிலாம் இருக்கும். கறி லீவ்ஸ்க்கு அவ்வளோ டிமாண்ட். நான் ஒரு நாலு ஸ்டெப் தான் இருக்கும், ஆனால் அதை நான் வந்து ஒன் வீக் டூ வீக் வச்சுப்பேன். ஒரு ஒரு இலை ரெண்டு ரெண்டு இலை சும்மா மட்டும் வாசனைக்கு போட்டுப்பேன். அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் இங்கே ஓகே ஓரளவுக்கு இவ்வளோ கறி லீவ்ஸ் கிடைக்கிறது. பசங்க பாருங்க பின்னாடி அடிச்சுட்டு எப்படி அழுகுறானுங்கன்ட்டு. அடுத்து இந்த தாய் சில்லி வந்து ஒன் டாலர் சிக்ஸ்டீன் சென்ட்டு. இவ்வளோ பச்சை மிளகா. இது நம்ம ஊரில் வெறும் பத்து ரூபாய்க்கு வாங்கிடலாம் மார்க்கெட் போனால். ஓகே, க்ரீன் பீன்ஸ். இந்த பீன்ஸ் வந்து two dollar fifty five cent பாருங்க. ஆனால் காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் கண்டிப்பாக எப்போவுமே. எக் பிளான்ட் ஸ்மால், இது வந்து கத்திரிக்காய் இருக்குல்லங்க, அதுதான். யாருக்கெல்லாம் க்ரீன் கலரில் இருக்குமே அந்த கத்திரிக்காய் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கும் அந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். அது அந்த வயலில் போடுவோம்ல கத்திரிக்காயிலே க்ரீன் கலரில் கோடு கோடாக போட்டிருக்கோம்ல, நாட்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய். அதுலலாம் காட்டுல இருந்து பறிச்சுட்டு வரும்போது உள்ள விதையே இருக்காது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய்.
பச்சை பட்டாணி. இது வந்து சம்டைம்ஸ் வந்து நான் வந்து கொரியாண்டர் ரைஸ்லாம் பண்ணுவேன்ல, அதில் நான் போட்டு ஆட் பண்ணிப்பேன். அப்புறம் எப்பயாவது ஈவினிங் டைமில் இது சும்மா ஸ்நாக்ஸாக செய்யறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து வந்து எம்டிஹெச் பிரியாணி மசாலா. நம்ம ஊரில் வந்து சக்தி மசாலா, ஆச்சி மசாலா யூஸ் பண்ணுவோம். ஆனால் எனக்கு வந்து இந்த ஹைதராபாதி மசாலா ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டைமு. நான் இதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். ஒன்றுமே இல்லைங்க, வெறும் எப்படி சொல்கிறது, பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து ஏலக்காய், இது மூணு மட்டுமே தான் இருக்கும். இதில் இன்க்ரீடியன்ஸ்லாம் இன்னும் நிறைய போட்டிருக்கானுங்க. ஆனால் இது மூணோட ஃப்ளேவர் தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இதை யூஸ் பண்ணும் போதே நமக்கு தெரியும். ஸோ அதனாலேயே நான் பிரியாணிக்கு வந்து பிரியாணி மசாலாவே இல்லை அப்படின்னாலும் வெறும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை மூணு மட்டுமே நல்லா மசாலாவாக மிக்ஸ் பண்ணி அதை மட்டும் ஆட் பண்ணிப்பேன். வேறு எந்த மசாலாவுமே நம்ம பிரியாணிக்கு ஆட் பண்ணவே தேவையில்ல. அதுவே செம்மையாக ஃப்ளேவர் கொடுக்கும். இது சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு இந்த பிரியாணி மசாலானா. அடுத்தது வந்து கார்லிக். இந்த கார்லிக் வந்து வால்மார்ட்டில் வாங்கிட்டு போயிருப்பாங்க, வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல். இது எல்லாமே கொஞ்சம் ஃப்ரூட் லேண்ட்லேயும் வாங்கிட்டு வந்தாங்க. அதோட பில்லு எங்கே இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக இது ஃபைவ் டாலருக்கு இருக்கும், ஃபைவ் டாலர் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ஒன் கேஜி ஆனால் அந்த கார்லிக். அப்புறம் வந்து கனடாவில் வந்து பால் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து பால் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்கும்ட்டு. இதோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு லிட்டர் இந்த பால். இது மாதிரி மூணு மூணு பேக்கெட் இது உள்ளே இருக்கும். இது நான் கலிஃபோர்னியாவில் இருக்கும் போதெல்லாம் டின்ல, சாரி கேனில் தான் இருக்கும். பால் கேன் இருக்கும்ல, நாலு லிட்டர், ரெண்டு லிட்டர், ஒன்றரை லிட்டர், இந்த மாதிரி அந்த மாதிரி ரேஷியோவில் பால் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே ஒரு லிட்டர். இந்த பால் வந்து two percent fat, one percent fat அந்த மாதிரி மில்க் இருக்கும். இது வந்து ஆஃபர் ஃபிஃப்டீன் டாலர் அந்த பேக்கு. ஓகேங்க, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் பா நான் போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வரும். Okay, tata, bye bye. Evening பாருங்கள், பிரியாணியை சாப்பிட்டு வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளில ஒரு வாக்கிங் போகலான்னு குட்டீஸை கூப்பிட்டு வந்துட்டோம். வெதர் நல்லா இருந்துச்சுங்க. ஆக்சுவலி கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருந்துச்சு. பசங்க ரெண்டு பேரையும் ஜாக்கெட் உள்ள கை விடுன்னு சொன்னது தான். பாருங்கள் எப்படி விட்டுட்டு நிற்கிறாங்கன்ட்டு. பாக்கெட் விட்டு கடைசி வரையும் கையை எடுக்கவே மாட்டான். இந்த பர்பிள் கலர் ஜாக்கெட் போட்டிருக்கான் பாருங்க, இவன் வந்து சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். மாத்வேல நடந்து போகவே மாட்டான். அவன் இஷ்டத்துக்கு தான் ஓடுவான், குடுகுடுன்னு ஓடுவான், பிடிக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் என்னால் கேமரா ஹேண்டில் பண்ண முடியாதுன்ட்டு ஃபோனை ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துட்டு, இங்கே பாருங்கள் நான் ரெண்டு பேரையும் ஓட்டிகிட்டு போகிறேன். எப்படி ஓடுறான் பாருங்களேன். பாப்பா வந்து எப்போவுமே சொன்னால் பொறுமையாக இது பண்ணிப்பா. ஆனால் பையன் அப்படி இருக்க மாட்டான். இங்கே பாருங்களேன், பையனை பிடிச்சி வச்சு ஹாய் சொல்கிறான்னு சொல்கிறேன், சொல்ல மாட்றான். அவன் கொஞ்சம் ஷையாக இருப்பாங்க, பேசவே மாட்டான் டக்குன்னு. அங்கே பாருங்க, பாப்பா அதுக்குள்ளே ஓடி போயிட்டா. எங்கேயாவது வெளில போகணுன்னாலே கொஞ்சம் கஷ்டம் தான் வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு ட்வின்ஸையும், சாரி பசங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு வெளியில் போகணுன்னா அவ்வளோ ஈஸியாக இல்லைங்க. அங்கே பாருங்கள், அவனுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும். நம்ம இதை பண்ணுன்னு சொன்னால் அவன் அதை பண்ண மாட்டான். அவனுக்கு வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணுன்னு தான் நினைப்பான். எப்படி போகிறான் பாருங்களேன். ஆக்சுவலி வெளில பசங்களை கூப்பிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஈவினிங் பாருங்கள், வியூ சூப்பராக இருக்குது. இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே இந்த நம்ம ஊர்லலாம் இந்த வானம் பார்த்த பூமின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காடு தான். இதெல்லாம் நான் சம்மர் டைமில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த இடத்துல நல்லா சோளம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கும் அந்த டைமில். அப்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு நெ அடுத்த ஸ்ட்ரீட்டில் இருக்க அந்த வீடு தான். இதுக்குள்ளே ஆக்சுவலி வாக்கிங் போயிருக்கேன் நான் ஒரு டைம், சூப்பராக இருக்கும். வீடு எல்லாமே பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். இது எல்லாமே இந்த ஸ்னோ டைமில் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுக்காக சேஃப்டிக்கு இப்படி போட்டு வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இந்த ரோடு வந்து மிஸ்ஸஸ் ஆக போகிற மிஸ்ஸஸ் ஆகோ சிட்டி போகிற ரோடு. இது ஒரு பஸ் ஸ்டாப். அப்புறம் இப்படியே சுற்றி போயிட்டு ஒரு பார்க்கிங் வேறு, பார்க் வேறு வரும். அந்த பார்க்குக்கு தான் நாங்கள் வந்து குட்டீஸ்லாம் கூப்பிட்டு போவோம் ஆக்சுவலி. இங்கே பாருங்கள், மறுபடியும் ஓடி போயிட்டான். <laughs> இவனை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான் வச்சுக்கோங்களேன். எனக்கு இன்றைக்கி Saturday இன்னைக்கு இப்படி தாங்க போணுச்சு. பசங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிட்டு, பாவம் பையன் வந்துட்டு இந்த மாதிரி ஓடிட்டு பாக்கெட்லேருந்து கை எடுக்க மாட்டேன்ட்டான். இப்படி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து விழுந்துட்டான் வேற. பிளட்டு கூட வந்துடுச்சு. பையன் அழுதுகிட்டே வந்தான். அவனை கொஞ்ச நேரம் காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் அப்புறம் தண்ணியெலாம் கொடுத்து அவனை குடிக்க வச்சேன். இப்போவும் ஓடி போயிடான் பாருங்களேன். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய பிரியாணியை பற்றி. ஓகேங்க, நல்லா இருந்தாலும் நல்லான்னு சொல்லுங்கள், நல்லா இருந்தாலும் நல்லா சொல்லுங்கள். பாப்பா பாருங்கள், ஒரு ஃபோக்கஸ் கொடுக்குறா. <laughs> ஓகேங்க, bye bye, see you.